இப்போ இவங்க நிறைய கருத்துக்களை முன் வச்சாங்க. இதில் நீங்கள் யார்கிட்ட வந்து இந்த பாயிண்ட் ரொம்ப தப்பு, நான் அவங்ககிட்ட ஒன் டு ஒன் டிபேட் பண்ண விரும்புறேன்னு நினைக்கிறீங்க?
அஹ் நிறைய பேர்கிட்ட பேசணும். முதல்ல இந்த அம்மா கிட்ட சொல்கிறேன். இப்போ மற்றவங்கள விட கொஞ்சம் கரிசனையோட நீங்கள் பேசுனீங்க. அதாவது இந்த மாதிரி நடந்தது தப்பு அப்படிலாம் பேசுனீங்க. அந்த பொண்ணு அங்கே போனதால தான் இந்த மாதிரி நடந்தது, அந்த மாதிரி பண்ணதால தான் அப்படி நடந்ததுன்னு பேசுகிறீங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பிசி எம்பிசி ஏதாவது ஒரு கம்யூனிட்டியில் இருப்பீங்க. உங்கள் பையன் நாளைக்கு படிக்க போகிறார். அங்கே அங்கே இருக்க பசங்க, அங்கே இருக்க ஸ்டாஃப்ஸ் வந்து அந்த பையனை தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்காங்க, படிக்க விட மாட்றாங்க, டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த பையன் ஒரு தப்பான முடிவு எடுக்கிறான், சூசைட் பண்ணுறான். ஓகேங்களா? இப்போது உங்கள் பக்கத்தில் இருக்கவர், அதாவது உங்கள் பக்கத்தில் இருக்கவர், பா இந்த இவங்களோட பையன் அங்கே போனான்பா, போயிட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு படிக்க போவாதன்னு சொல்லுவாரா? படிக்க போகாமல் இங்கே மாடு மேய்ச்சி நிறுன்னு சொல்லுவாரா? இல்லை அங்கே இருக்கவன் பண்ணது தப்புன்னு சொல்லி எதிர்க்கணும்னு நினைப்பாரா? யாரை குற்றவாளின்னு நீங்கள் சொல்லுவீங்க?
அவர் சொல்றது புரிஞ்சுச்சாமா?
புரிஞ்சுது சார். தொந்தரவு பண்றவங்க தான் சார் குற்றவாளி.
அப்புறம் யார் குற்றவாளி? அங்கே மட்டும் யாரு?